வணக்கம். மாலை முரசு தொலைக்காட்சியின் தலைப்பு செய்திகளை பார்ப்பதற்கு முன் முக்கிய செய்தியை பார்க்கலாம். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நீலகிரி மாவட்டத்தின் நுழைவாயிலான கல்லாறு சோதனை சாவடியில் E-Pass சோதனை தீவிரமடைந்துள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜாஃபர் சாதிக், இந்த E-Pass பெற்று வராதவர்கள் நிலை என்ன? சுற்றுலா பயணிகள் மத்தியில் இது எப்படி பார்க்கப்படுகிறது?
வணக்கம் தனலட்சுமி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள கல்லார் சோதனை சாவடியில் நீலகிரி செல்லும் வாகனங்களுக்கு உயர் நீதி நீதிமன்ற உத்தரவின்படி E-Pass சோதனை நடைபெற்று வருகிறது. நீலகிரி, கொடைக்கானல் உள்ளிட்ட மலைவாசி ஸ்தலங்களுக்கு உள்ள செல்ல E-Pass கட்டாயம் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இயற்கை எழில் எழில் மிகுந்த மலைப்பகுதியில் நுழையும் வாகனங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்ததை அடுத்து ஏற்கனவே கடந்த மே மாதம் முதல் E-Pass நடைமுறை அமலில் இருந்து வரும் நிலையில் கொடைக்கானல் பகுதியில் E-Pass சோதனை தற்போது தீவிர தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் நுழைவாயிலாக உள்ள மேட்டுப்பாளையத்துக்குள் சுற்றுலா தலமான நீலகிரிக்கு செல்ல நாள்தோறும் ஏராளமான வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இப்படி வரும் சுற்றுலா வாகனங்கள் மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள கல்லார் சோதனை சாவடியில் தடுத்து நிறுத்தப்பட்டு அனைத்து வாகனங்களும் E-Pass பதிவு செய்து வருகின்றதா என காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சோதனை சாவடியில் வாகனங்கள் நீண்ட தூரம் அணிவகுத்து நின்று E-Pass சோதனைக்கு பின்னரே நீலகிரிக்கு அனு அனு அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. நாள் ஒன்றுக்கு ஆறாயிரம் வாகனங்கள் மட்டுமே நீலகிரி மாவட்டத்திற்குள் அனு அனுமதிக்கப்படுகிறது. ஆறாயிரம் வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்திற்குள் நுழைந்துவிட்டால் தானாகவே E-Pass செயலி தனது பதிவை பதிவை நிறுத்திக் கொள்ளும். வார விடுமுறை நாட்களில் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் எட்டாயிரம் வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் E-Pass சோதனை செய்யும் சாவடி பகுதியில் T N forty three forty three நெடுஞ்சாலை தன என கூறிக்கொண்டு ஒரு சிலர் தங்களை உடனடியாக அனுப்ப வேண்டும் என்று அதிகாரிகள் மற்றும் காவலரிடம் வாக்குவாதம் செய்து வருகின்றனர். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர் சாதிக். பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் E-Pass முறை இன்று முதல் நடைமுறைக்கு வந்ததை அடுத்து பழனி ஐயம்புள்ளி சோதனை சாவடியில் போலீசார் தீவிர சோதனைக்கு பின் வாகனங்களை அனுமதித்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், இன்று முதல் இந்த E-Pass நடைமுறை அமலுக்கு வந்திருக்கிறது. E-Pass பெறாதவர்களின் நிலை தற்போது என்ன? அவர்களுக்கு என்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. மலைகளின் இளவரசியாக உள்ள ஊட்டி, கொடைக்கானல் இன்று முதல் வந்து சுற்றுலா பயணிகளின் வாகன கட்டுப்பாடு இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் வார நாட்களில் நாலாயிரம் வாகனங்களுக்கும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் வாகனங்களும் அனுமதிக்க வேண்டும் என ஒரு ஆணை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இந்த கட்டுப்பாடானது இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த நிலையில் வந்து கொடைக்கானல் நுழைவாயில் பகுதிகளாக உள்ள பழனி வழியாக வர உள்ள ஐயம்புலி சோதனை சாவடி, வத்தலகுண்டு வழியாக வர உள்ள காமக்காம்பட்டி காவல்துறை சோதனை சாவடி உள்ளிட்ட சோதனை சாவடிகளில் இன்று முதல் E-Pass சோதனையானது தீவிரப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக வார நாட்களில் நாலாயிரம் வெளியூர் வா சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் வந்து ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் அனுமதிக்கப்பட உள்ளனர். இதில் வந்து E-Pass பதிவு செய்வதில் வந்து நாலாயிரம் மற்றும் ஆறாயிரம் E-Pass பதிவு செய்தவுடன் இணையதளத்தில் மீண்டும் பதிவு செய்யாத வகையில் அந்த இணையதளம் வந்து வடிவமைக்கப்பட்டு இருப்பதாகவும், மேலும் வந்து பதிவு செய்ய நாளில் வந்து சுற்றுலா வாகனங்கள் வராமல் உள்ள சூழ்நிலையில் வந்து மற்ற சுற்றுலா பயணிகளிடம் வாகனம் கொடைக்கானலுக்கு நகரப்பகுதிக்குள் வருவதற்கு வழிவகை செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் சரவணன் வந்து தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வந்து இன்று பழனி ஐயம்புள்ளி சோதனை சாவடியில் E-Pass பெறாமல் இருந்த வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருந்தது. E-Pass மே பெறாமல் செல்லும் வாகனங்கள் அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அனுமதிக்கப்படாமல் E-Pass பெற பின்பு வந்து அனுமதிக்க வருகின்றன. கொடைக்கானலில் செல்லும் சுற்றுலா பயணிகள் அரசு சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள கியூஆர் கோடு ஸ்கேன் செய்து சோதனை சாவடியிலேயே வந்து பதிவு செய்து E-Pass உடனடியாக எடுத்துக்கொண்டு சென்று வருகின்றன. உள்ளூர் வாகனங்கள், பேருந்து மற்றும் ரயில் வருவோருக்கு, விவசாய பணிகளுக்கும் செல்வோருக்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை என வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல வந்து வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கவும், ஒரு லிட்டர் இரண்டு லிட்டர் பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்களையும் தவிர்க்க காவல்துறை சோதனை சாவடி அருகே வந்து பிளாஸ்டிக் சோதனைகளும் நடைபெற என வந்து மாவட்ட ஆட்சியர் சரவணன் தெரிவித்துள்ளது வந்து குறிப்பிடத்தக்கதுள்ளது. தனலட்சுமி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.